அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜீவ பஸ்ப விபூதி, மந்திர விபூதி. இதை நம்ம கொடுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா செல்வம் ஐயா. கடைகளில் விற்கப்படும் விபூதிகளில் பசுவினது சாணத்திலிருந்து தான் தயாரிக்கப்பட்டவையா என்பது தெரியவில்லை. ஆனாலும் பசுவினது சாணத்திலிருந்து கல்ப விதிமுறைகளில் தயாரிக்கப்படும் விபூதி மிகவும் புனிதமானது. அந்த விபூதியை எப்படி தயாரிக்குங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல அதுக்கான பயன்கள் சொல்லிடுறோம். இந்த விபூதி வந்து பாத்தீங்கன்னா உயிர் சத்துள்ள ஜீவ சத்துள்ள பஸ்பமிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிர் சத்து நமக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா தினமும் காலையில இந்த விபூதியை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கையில எடுத்துட்டு நீங்க நமசிவாய மந்திரத்தை ஓதி இந்த விபூதி கொஞ்சம் தண்ணியில கலக்கி நெத்தியில வச்சு நீங்க ஏதாவது ஒரு காரியமா செய்யும் செல்லும் போது அந்த வேலை நூறு சதவீதம் நல்லபடியா நடக்கும்னு நம்ம Sithargal சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த விபூதி வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில கலக்கி நெத்தியில வச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது சூரியனோட ஒளி நேரடியா உங்களோட மூன்றாவது கண் பகுதியில பட்டு ஜீவ ஒளி அங்க பிரகாசிக்கும்னு சொல்றாங்க. இந்த விபூதி வந்து பாத்தீங்கன்னா செய்முறை எப்படி நாங்க உங்களுக்கு சொல்றோம். இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எங்காவது கடையில கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இது வந்து கடையில கிடைக்கிறதாவும் நமது நண்பர்கள் கூறுனாங்க. அதுக்கான இடங்கள் சொல்றோம். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வேணுங்கிறவங்க அதை முடிஞ்சா வாங்கிக்கோங்க. வைத்தீஸ்வரன் கோவிலில் ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று இந்த கல்ப விபூதி விற்பனை கிடைக்கிறது. உங்களால முடிஞ்சா நீங்க போய் அங்க வாங்கிக்கலாம். இல்ல நாங்களே தனியா வா செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க கூட நீங்களே செஞ்சுக்கலாம். அது செய்யறதுக்கான முறையை இப்ப நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இதற்கு தேவையான பொருட்கள்: படிகார பஸ்பம் பத்து கிராம், கல்நார் பஸ்பம் பத்து கிராம், குங்குளியம் பஸ்பம் பத்து கிராம், நண்டுக்கல் பஸ்பம் பத்து கிராம், ஆமை ஓடு பஸ்பம் பத்து கிராம், பவள பஸ்பம் பத்து கிராம், வெட்பவள பஸ்பம் பத்து கிராம், சங்கு பஸ்பம் பத்து கிராம், சிலாசபி பஸ்பம் பத்து கிராம், சிவிங்கி பஸ்பம் பத்து கிராம், முத்துச்சிற்பி பஸ்பம் பத்து கிராம், நத்தை ஓடு பஸ்பம் பத்து கிராம், சுத்தமான பசுஞ்சாண விபூதி ரெண்டு கிலோ. இது எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு ரெண்டு வந்து கிடைக்கல அப்படின்னாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். கிடைச்சதை வச்சு நீங்க பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்துகள்ல கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வாங்குற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப இதை எப்படி ஒன்னா கலக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு தாம்பலத்துல முதல்ல அந்த ரெண்டு கிலோ விபூதி முதல்ல கொட்டிடுங்க. அதை கொட்டிட்டு கொஞ்சம் நல்லா பரப்பி விட்டுட்டு பிறகு நான் சொன்ன மற்ற பன்னெண்டு ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒவ்வொன்றா கலந்துட்டு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்சுட்ட பிறகு நீங்க எந்த காரியம் செய்யணும்னு நினைச்சாலுமே நீங்க போறதுக்கு முன்னாடி தண்ணியில கலக்கி இந்த விபூதி கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உடம்புல ஏதாவது வியாதி இருக்கிற மாதிரி தோணுனாங்கன்னா ஒரு சின்ன மிளகளவுக்கு அதை எடுத்து தண்ணியில கலந்து அதை குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் இந்த மாதிரி வியாதிகள் எல்லாமே உங்களுக்கு இதாகும். தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நமசிவாய மந்திரத்தை நீங்க சொல்லி இந்த விபூதியை நெத்தில வச்சுக்கலாம். நமசிவாய மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு தடவை சொன்னா மட்டுமே போதும். இந்த ஜீவ பஸ்ப விபூதி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பட்டு பையில எடுத்து சேகரிச்சு வச்சுக்கோங்க. அப்படி வச்சுங்கன்னா அதுக்கு சக்தி அதிகமா இருக்கும்.